குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாரெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் 4ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், 5ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 11ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து 19ஆம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா 29 இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் 11ஆம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார் இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி.
எப்போதுமே சரி விருச்சக ராசிக்கார பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏதாச்சும் மைண்ட்ல சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. விருச்சக ராசியை கேட்டு பாருங்களேன், பயங்கரமா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. இதை இப்படிதான் பண்ணணுமா, இதை அப்படிதான் பண்ணணும் சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் விருச்சக ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க, தெரியுங்களா? இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா பயங்கரமான ஒரு கஷ்டமான வேலையும் ஈஸியா பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கு. ஒரு விஷயத்த அதை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த விருச்சக ராசி மட்டும்தான். ஒரு வேலையை உணர்வு பூர்வமாக பார்ப்பாங்க. அதை ஒரு கடமைக்கு போய் வேலை பார்த்தோம் அப்படிங்கிற விஷயம்னா இருக்காது இவங்கள்ட்ட. அந்த வேலையை பொறுப்பா பார்ப்பாங்க. நீங்க ஒரு வேலையை ஒப்படைச்சு பாருங்களேன், அதை கரெக்டா ப்ராப்பரா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி தான். திறமையான குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும், பயங்கரமான அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கப்படுறாரு, எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல நேரம் வரணும்னு சொல்லி எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க தெரியுமா விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா ஆடி மாசம் வரை எந்த காரியமும் பண்ணாம அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பீங்க விருச்சக ராசிக்காரங்க. ஆவணி மாசம் பிறக்குது, உங்க லைஃப்ல வெற்றி வருது, இது நிச்சயம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுங்க. எல்லாத்துக்கும் உங்க விருச்சக ராசி பிறந்தவங்க எல்லாருமே பாவப்பட்டவங்க கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்மா கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். அதாவது நம்ம பிறந்த நேரம் சொல்லுவாங்க, நீ பிறந்த நேரம் தான் எனக்கு இந்த பையன் பிறந்த நேரம் எனக்கு டாப்பா வந்தையா, என்னைக்கு இந்த பையன் பிறந்தாலும் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கையா, ஏன்னா இப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்ப ஜாதகத்துல நம்ம பிறந்த நேரம் தான் நம்முடைய கர்மாவை முடிவு பண்ணணும். நீ இதுக்காண்டி பிறந்திருக்கேன், இந்த கர்மாவை அணிவிக்க பிறந்திருக்கேன், இதை பண்ணுங்க இதை பண்ணாது, எதை சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க, இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, உங்க ஜாதகத்துல தசாபதியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா ஒரு துல்லியமான பலன் சொல்லி எல்லா வீடியோலும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்ம சொல்ற காரணம். இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பு பாருங்க, உங்க ராசில இருந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவானுங்கிற கிரகம் 5ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாரு. எப்படி 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடகராசில. சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க அமைப்பு பிரகாரம் இப்ப உள்ள காலகட்டம் இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி மட்டும் தான் மாறுது. கரெக்டா பாருங்க, இந்த புதன் பகவான் மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 10ஆம் இடத்துக்கு வந்து பலமாகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தாங்க இருக்கும். இது நாள் வரைக்கும் இனிமேல் தான் உங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. எப்படி இனிமேல் உங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு? எதனால சொல்லுங்க? செவ்வாய் நல்லா பலமாயிட்டார், கேதை விட்டு வெளியில வந்துட்டார். நிறைய பேர் பாருங்க, கேட்டு பாருங்களேன், அதாவது இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு குழப்பத்துல இருப்பாங்க பாருங்க. கரெக்டா ஒரு முடிவு பண்ணி இறங்க முடியாத ஒரு நிலைமைக்கு இந்த விருச்சக ராசிக்காரர் நிறைய பேர் இருப்பாங்க.
தொழிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, நிறைய ஒரு தடைகளை ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதுல ஒரு தடை, ஒரு இங்கு வச்சிருப்பாரு. கேதுனா என்ன, ஒரு குழப்பத்துக்கு போயிருவாங்க, வேற ஒண்ணும் இல்லை. கேட்டு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க, அதுல மாற்று கருத்தே சொல்ல மாட்டாங்க. அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு தடை தாமதம் கண்டிப்பா கொடுத்துருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தாராளமாக சொல்லலாம். விருச்சக ராசியை பொறுத்தவரை அவ்வளவு தடைகளை சந்திச்சது யாருன்னா அந்த விருச்சக ராசி தான். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வெளிநாடு மூலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வெளியூர்ல இருந்து வேலை தேடிட்டு இருக்காங்க கேட்டு பாருங்க, அவ்வளவு பேர் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தொழில் மந்தமா இருந்துச்சு, தொழில ஏன் இன்னும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கல, ஏன் இவ்வளவு கிரக பயிற்சி வந்து ஏன் எனக்கு இன்னும் மாறல அப்படி அர்த்தாஷ்டம சனி தான் இருக்குன்னு சொன்னாங்க, ஏன் இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டேன், ஏன் இப்ப ஏன் எனக்கு நல்லது வரலன்னு சொல்லி நிறைய பேருக்கு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. ஏன் திருமண வாழ்க்கையே கேட்டு பாருங்க, கணவன் மனைவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இதுல எல்லாத்துலயும் ஒரு பிரேக்கை கொடுத்துருக்கணும், கொடுத்துருப்பாருங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அவ்வளவு தடைகளை சந்திச்சது யாருன்னா விருச்சக ராசி தாங்க. இனிமேல் எல்லாமே பாருங்க டோட்டலா மாறுது. எப்படி டோட்டலா சேஞ்ச் ஆகுது? ஏன்? ராசி தேவி 11ஆம் இடத்துல லாபத்துக்கு போயிட்டாரு. அப்ப லாபத்துக்கு போயிட்டா இங்க லாபம் தான் வரும், இங்க நஷ்டம் வராது. நீங்க தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. கர்மா கர்மான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பயங்கரமான தடை இருக்குங்க. உங்களுக்கு கர்மா வேலை செய்யாது. இனிமே நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க விருச்சக ராசிக்கு பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமா வரும். தைரியத்தை மட்டும் விடாம நீங்க மூவ் பண்ணுங்க. உங்க அறிவை மட்டும் கரெக்டா யோசிங்க. உங்களை ஜெயிக்க இங்க ஆளே கிடையாது. எப்படி உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இங்க இல்லை. அந்த அளவுக்கு உங்கள்ட்ட பிரெயின் மூளை இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். நிரந்தரமா ஆணித்தனமா சொல்லலாம். ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்கும், என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? வேலை உத்தியோகம் அனுகூலமா வரணும். வேலை ஸ்தானங்கிறது 6ஆம் இடம் தான், கன்னி ராசி தான், கால புருஷனுக்கு. அங்க போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. இப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் தெரியுங்களா? வெளிநாடு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி எத்தனை பேர் மாறுவாங்க தெரியுங்களா வேலை உத்தியோகத்துல? இதெல்லாம் நடக்கும் பாருங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசத்துல பாருங்க, கண்டிப்பா நடக்கும். திருமணம் நிறைய பேருக்கு நடந்துரும். இது எழுதியே கொடுத்துடலாம். திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். காதல் திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியம் சரி, எல்லாமே அனுகூலமா வரணும். நிறைய அமைப்பு பக்கா வரும். ஏன்னா 11ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை பார்க்காது. கல்யாணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. காதல் திருமணம் ரெண்டாவது எல்லாமே ஓகே ஆகும். அதே மாதிரி கடன் எந்த பேங்க்லாமே லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப இடம் பிரச்சனை இருக்கு, பூமி சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா நிறைய பேர் கேட்டீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா இதை சொல்லாமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு 6ஆம் இடத்தை சனி பகவான் யாருக்கு கெட்டு போயிருக்காரோ கண்டிப்பா இடத்துலயோ வீட்லயோ இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏதோ ஒரு விரைய செலவை கண்டிப்பா குடும்பத்துல வச்சிருப்பாரு. கேட்டு பாருங்க. எனக்கு அப்பாவுடைய சொத்து விற்க முடியல, அம்மாவுடைய சொத்து விற்க முடியல, தாய் மாமாவுடைய சொத்து தாய் மாமா மூலமா எனக்கு நல்லது நடக்கல, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும். கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி படிப்படியா சொல்லுவாங்க, இதெல்லாம் மாறிடும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கும். பொருளாதார வருமானம் குறை இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 2ஆம் இடத்தை பாக்குறாரு, சுயசாரமையும் பாக்குறாரு. கண்டிப்பா யார் ஜாதத்துல குரு இருக்கோ திடீர் காசு பணம் வரும் பாருங்க. லாட்ரி வாங்க அடிக்குங்க, நான் எடுத்தோன்னு சொல்றேன், லாட்ரி வாங்க அடிக்கும். இப்ப குரு மட்டும் நல்லா இருந்தாருன்னா நல்லா பாத்துங்க, ஜாதகத்துல தசாபதியை பாருங்க, அதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்கான்னு. ஏன்னா அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பத்தி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கலாம். நிறைய பேர் அரசாங்க வேலையை விடாம எழுதிருங்க. ஏன்னா 10ஆம் இடத்த சூரியன் வந்து ஒரு திக்பலம் ஆகிறாருங்க. ஒரு கிரகம் திக்பலங்கிறது ஒரு கிரகம் 100க்கு 200% கொடுக்கும்னு சொல்லுவாங்க. யார் லக்கணத்தை சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, வேலை வாங்கிருவீங்க. அது எந்த துறையா இருக்கட்டும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அதாவது மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பாருங்க. தந்தையுடைய ஆரோக்கியம், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. லாபங்கள் வருமானங்கள் சூப்பரா இருக்கும். இனி போகக்கூடிய காலம் எல்லாமே பக்காவா இருக்கு. மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், போட்டோ ஸ்டுடியோ லைன் உள்ள ஒழுங்கு நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பக்காவா பர்சனாலிட்டியா கொண்டு போறாரு. அப்ப எந்த ஒரு கெட்ட விஷயமே நம்ம விருச்சக ராசிக்கு சொல்லக்கூடிய நேரம் இல்லை. அப்ப எல்லாமே நல்லதா வருது, அதை நல்லதா சிந்திச்சு கொண்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதா கண்டிப்பா நடக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கர்மா கொடுத்துருப்பாரு. அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு ஜெயிக்கணும், இதை மட்டும் கரெக்டா யோசிங்க. உங்களை யாருமே ஜெயிக்க ஆள் கிடையாது. பெண்களுக்கு பாருங்க வெற்றியை கொடுப்பாரு. எந்த காரியம் இருந்தாலும் பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கண்டிப்பா வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வரும்? அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணம் தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. நல்ல ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இனிமே பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு இடம் மாற்றம், பூமி மாற்றம், கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க மாத்த போறீங்க. இது கன்ஃபார்மா நடக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல வேலையிலயோ உத்தியோகத்திலேயோ தொழிலையோ நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலங்கள் வரும். ஆனா சுப செலவா வருது, கண்டிப்பா அதை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. இடத்து பூமியில காசு பணத்தை போறங்க, வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், இடம் பூமி சார்ந்த விஷயம், இதுல காசு பணத்தை போடுங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு வழக்கில் இருந்தாலும் உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. கண்டிப்பா தொழில் வேலையில ஒரு மாற்றம் கண்டிப்பா சேஞ்ச் கிடைச்சிருக்கும். எப்ப தெரியுமா? மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. தொழிலையோ இல்ல வேலையிலையோ இதுல ஒரு சில பேர் தடையை கொடுத்துருப்பாரு. ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. இனிமே வேலை உத்தியோகத்து நல்ல ஒரு அனுகூலமா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் தான் தைரியம் இறங்கி அடியும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது அனுசனத்துல பிறந்தவங்க, ஏன்னா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கு, பயங்கரமான அறிவு ஞானம் உங்கள்கிட்ட இருக்குது. எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பார்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்து, அதாவது அனுச நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி புத்திசாலினா உங்களை மட்டும்தான். இவங்க மாதிரி யாரும் அறிவா திங்க் பண்ண முடியாது. பயங்கரமா யோசிப்பாங்க, பயங்கரமான திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அதாவது இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப பாருங்க, படிப்பு கல்வி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே பாருங்க பயங்கரமா இயங்க போது பாத்துங்க, பக்கவா இருக்குது. அதுவும் உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சொந்த தொழில் பண்றது, இல்ல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் யாருக்குன்னா பிளான் இருக்கோ கண்டிப்பா பண்ணிக்கோங்க. கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா அரசு மூலம் அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.